வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் மேல்மாகாண கல்வி திணைக்களத்தினால் தரம் 10 மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட மூன்றாம் தவணை பரீட்சை 2024. இந்த வினாத்தாள் இந்த பகுதி 2இல் அமையப்பெற்ற எட்டாவது வினாவாக வந்த அமைப்பு தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த வினாவை செய்து பார்க்கலண்டா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்க புள்ளியை லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்க. புள்ளியிடக்கூடிய வகையில் தான் பொதுவான வினாக்கள், கேத்திரகணித வினாக்களை தவிர மற்ற அனைத்து வினாக்களும் புள்ளியிடக்கூடிய வகையில் தான் திருத்தறக்கு இருக்கிறோம். உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத மறக்காமல் கொமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. கூடுதலான புள்ளிகள் பார்க்குறதோடு சரி, அந்த கொமெண்ட் பாக்ஸை பார்க்குறதும் இல்லை, பதிவிடுறதும் இல்லை. அதை அப்படி இல்லாமல் நீங்கள் எத்தனை பார்த்துருக்குறீங்களா, அது உங்களுக்கு பயன்பெற்றிருக்காண்டா தான் அடுத்தடுத்த வீடியோவை நாங்கள் போடையிலும். ஸோ கட்டாயம் அது என்னுடைய வீடியோ மட்டும் இல்லை பிள்ளை, நீங்கள் யார்கிட்ட வீடியோ பார்த்து உங்களுக்கு பயனுள்ளதாக உணர்ந்தீங்களோ அந்த வீடியோக்கு கீழே குறைஞ்சபட்சம் கருத்தையாவது கட்டாயம் பதிவிடுங்க. அப்போ தான் மற்ற பிள்ளைகளுக்கும் அது வந்து சென்றடையக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ வந்து எனது சூம் மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங் தரம் 10, 11 வகுப்புகளுக்கான சூம் மூலமான கணித வகுப்பு தொடர்ச்சியாக இடம்பெற்று கொண்டிருக்கு. மிகவும் பயனுள்ள வகுப்பு. இப்போ எல்லாருக்கும் பயனுள்ள வகுப்பாக இருக்குமோன்னு கேட்டால் சொல்ல தெரியாது. ஆனால் நீங்கள் இணைஞ்சு பாருங்க, கட்டாயம் நீங்கள் வந்து இதை பயனுள்ளதாக பயன்படுத்தக்கூடிய பிள்ளை. ஏனென்றால் யூடியூப்பில் வீடியோ பார்க்குற பிள்ளைகளால் கட்டாயம் இதை பயனுள்ளதாக, இந்த வகுப்பை வந்து பயனுள்ளதாக பயன்படுத்தக்கூடிய பிள்ளை இணைந்து பாருங்க, கட்டாயம் பிரயோசனமாக இருக்கும். ஒவ்வொரு பாடப்பரப்பும் மிகவும் தெளிவாகவும் விளக்கமாகவும் கலந்துரையாடப்படும். அதோடு உங்களுக்கு ஏற்படுற சின்ன சின்ன சந்தேகங்களாக இருந்தால் அதை வாட்ஸ்அப் வழியாகவே கலந்துரையாடி தீர்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இல்லை கொஞ்சம் பெருசு, கட்டாயம் இதை வந்து சூம் மூலமான வகுப்பில் தான் கலந்துரையாடணும். வகுப்பில் கலந்துரையாடுறது உங்களுக்கு மட்டுமில்லை மற்ற பிள்ளைகளுக்கும் பயனுள்ளதாக இருக்குமெண்டா கட்டாயம் உங்களோட அதை வந்து வகுப்பில் கதைப்பேன். அது உங்களை மாதிரி இருக்கிற மற்ற பிள்ளைகளுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். அனைத்து மாணவர்களுக்கும் அந்த விடயங்கள் எங்களோட குழுக்களில் இருக்கிற அந்த சூமில் இணைந்து கொள்கிற அந்த பிள்ளைகளுக்கு வந்து அந்த வகுப்பு வந்து பிரயோசனமாக இருக்கும். இணைந்து கொள்கிறேன்டா அது தொடர்பான விவரத்தை என்ன கேட்டும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதோட இந்த குழுக்களில் பதிவிடுற விடயங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க, அதில் எந்த சிரமமும் இல்லை. ஆனால் தனிப்பட்ட முறையில் வந்து சார் இந்த பேப்பரை தாங்கோ, அந்த பேப்பரை தாங்கோ, இந்த கேள்விக்கு விளக்கம் கொடுங்கோண்டு அந்த என்னுடைய சூமில் கேட்காத பிள்ளைகளுக்கு என்னால் உண்மையாக ஹெல்ப் பண்ண முடியாத சூழலில் இருக்கிறேன். ஏன்னா எனக்கும் ஒரு வருமானம் வேணும். அந்த அடிப்படையில் சூமில் கலந்து கொள்கிற பிள்ளைகளுக்காக நான் எந்த பேப்பர் கேட்டாலும் நான் எடுத்து கொடுக்குறேன். நான் இல்லைண்டு இல்லை, ஏன்னா அது என்னுடைய கடமைப்பாடு. என்ன அந்த பிள்ளை என்ன நம்பி வந்துட்டு கட்டாயம் அந்த பிள்ளைக்கு தேவையான விடயத்தை என்னால் இயலுமான விடயத்தை நான் செய்து கொடுக்கணும். ஆனால் வேறு ஒரு ஆள்கிட்ட வகுப்புக்கு போகிறது, ஆனால் என்னிட்ட வந்து தான் டவுட்டை கேட்குறது அப்படின்னு இருக்கிறது சரியில்லை. அந்த அடிப்படையில் நீங்கள் உங்களுடைய ஆசிரியர்கிட்ட டவுட்டை கேளுங்க. யூடியூப்பில் சந்தேகங்கள் இருக்கிற வீடியோ இந்த சந்தேகங்களை கிளியர் பண்ணி தரேன் பிள்ளைகள். அதை நீங்கள் அப்படியே யூடியூப்பை பார்த்து கிளியர் ஆகுங்க. அதில் எனக்கு ஒரு விதமான கட்டணம் தேவையில்லை. ஆனால் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு ஹெல்ப் வேணுமென்னா நீங்கள் உங்கள் கட்டணம் கட்டி எங்கே வகுப்புக்கு போகிறீங்களோ அவர்கிட்ட கேளுங்க. அதை விட்டுட்டு என்ன வந்து கஷ்டப்படுத்தாங்க. என்னட்ட வர்றதுன்னா என்னுடைய வகுப்புக்கு இணைந்து கொள்ளுங்க. கட்டாயம் நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன். உங்களுக்கு தனிப்பட்ட ஒரு கைட் பண்ணி உங்களை மிகவும் தெளிவான முறையில் கணிதம் புரிதலோட கற்றுக்கொள்றதுக்கு கட்டாயம் உதவியாக இருப்பேன். சரி வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம்.
எட்டாவது கேள்வி அமைப்பு தொடர்பான கேள்வி. பரம்படி முதலெல்லாம் நாங்கள் ஒரு காலத்துல அமைப்பு கேள்வி செய்யக்கு முன்னுக்கு ஒரு பரம்படி படம் கீறி அந்த தகவல் எல்லாத்தையும் குறிச்சு ஒவ்வொரு புள்ளியா நாங்கள் கண்டுபிடிச்சு கொண்டு வருவோம். இப்ப எல்லாம் அந்த அளவுக்கு மினக்கெட தேவையில்லை. கேள்வியோட போகலாம், வடிவா செய்யலாம். தேவைப்பட்டா ஒரு சின்ன ஒரு பரம்படி படம் கீற வேண்டி வந்தா கீறிக்கொள்ளலாம், பிரச்சனை இல்லை. சென்டிமீட்டர் மில்லிமீட்டர் அளவிடையான நேர்விளிம்பையும் கவராயத்தையும் மாத்திரம் பயன்படுத்தி அமைப்பு கோடுகளை தெளிவாக காட்டியும் அமைப்பை வரைக. ரைட். முதலாவது கேள்வி எங்களுக்கு வழக்கம் போல ஒரு பக்க நீளம் காண்றது தொடர்பாக ஏபி சமன் 8 சென்டிமீட்டர் ஆக உள்ள நேர்கோட்டு துண்டத்தை அமைத்து முதல் அமைச்சிருவோம். ஏபி என்ற நேர்கோடு 8 சென்டிமீட்டர், நல்லா நீளமான கோடு ஒன்றை கீறிட்டு 8 விட கூட இருக்கணும் ஏன்னா அங்கால எங்களை தேவைப்படும். அதுல கவராயத்தால 8 சென்டிமீட்டர் அளந்தெடுத்து கட்டாயம் முதல் கோடு கவராயத்தான் வெட்டோன் வண்டில்ல புள்ளியல் நீங்க முதலாவது கூட வெட்டி போட்டும் துவங்கலாமா? ஆனா இது கொஞ்சம் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதனால நான் கவராயத்துல 8 சென்டிமீட்டர் அளந்தெடுத்து இந்த கோட்டுல வெட்டி ஒரு கோட்டு துண்டத்தை கண்டுபிடிக்கிறேன். அந்த கோட்டு துண்டத்துக்கு பேர் ஏபி, ஏபியோ பிக்யூ ஒரு பார்த்து பேரை போடுவோமா. இந்த கோட்டு துண்டம் ஒன்று கண்டுபிடிக்கிறேன். சரியா 8 சென்டிமீட்டர் நீளமான கோட்டு துண்டம். ஏன் சார் கவராயம் பட்டது சரியா 8 சென்டிமீட்டர் அளந்தா என்னண்டா அமைப்புக்குரிய விதி அதை சொல்லுது. விதி என்ன சொல்லுதுண்டா, ஒரு கோடு என்பது 2 புள்ளிகள் தெரிந்தா மட்டும்தான் கீற முடியும், முதல் கோடை தவிர. ஒரு புள்ளி என்பது 2 கோடுகள் இடைவெட்டுவதன் மூலம் வரையறுக்கப்பட வேண்டும் என்று விதி சொல்லுது. ஸோ இப்பதான் நீ புள்ளிய சரியா வரையறுத்திருக்க, அதுக்காகத்தான் நாங்கள் இந்த கோடுகள் கீறுறோம். ரைட். அடுத்தது என்ன சொல்லுவதுண்டா, கோட்டு துண்டத்தை அமைத்து அதுக்கு ஏபி என்று பெயர் வைக்கட்டுமா. ஸோ ஒரு முனைக்கு ஏ, இது இந்த ஒரு முனைக்கு ஏ, ஒரு முனைக்கு பி, ஏபி என்று பெயர் வச்சாச்சு. ரைட். அடுத்த கேள்வி என்ன, ரெண்டாவது என்ன போகுதா, ஏ கம பியிலிருந்து சமதூரத்தில் அசையும் புள்ளியின் ஒழுக்கை வரைந்து. ஏ கம பியிலிருந்து சமதூரத்தில் அசையும் புள்ளி, ஏ என்றது ஒரு நிலைத்த புள்ளி, பி என்றது இன்னும் ஒரு நிலைத்த புள்ளி. ரெண்டு நிலைத்த புள்ளிகள்ல இருந்து சமதூரத்தில் ஒரு புள்ளியை அசைய விட்டா அவர் இப்படி மேல போகலாம், அப்படியே கீழே வரலாம். அதாவது சமதூரத்துல பல இடங்கள் இருக்கு, அந்த இடங்களுக்கு போகலாம். பல சமதூரத்துல இருக்கிற அனைத்து புள்ளிகளை நான் குறிச்சு கொண்டா அது இந்த கோட்டு, இந்த ஏபி என்ற கோட்டு இந்த செங்குத்திருகுறாக்கியா இருக்கும். அதாவது இவர் ஒழுக்கு ரீதியாக சொல்வது செங்குத்திருகுறாக்கி அமைங்கொண்டு. ஆகவே நான் செங்குத்திருகுறாக்கி இந்த அமைப்புக்கு போறேன். செங்குத்திருகுறாக்கியும் அந்த ஒழுக்கு தான். என்ன, ஏயிலிருந்தும் பியிலிருந்தும் சமனான தூரத்தில் இருக்கிற ரெண்டு புள்ளியை நான் முதல்ல கண்டுபிடிக்க போறேன். போட்டு இந்த முக்காவாசி நீளம் பொருத்தமானது, கட்டாயம் அந்த நீளம் தான் எடுக்கணும் இல்லை. அதுக்கு நீங்க கவராயம் வச்சு சரியா அடிமட்டம் வச்சு அளந்து முக்காவாசி 6 சென்டிமீட்டர் அந்த எல்லாம் இல்லை. ஒரு பொருத்தமான நீளம் ஒன்று எடுத்து, அது முக்காவாசி நீளம் பொருத்தமா இருக்கும். பொருத்தமான நீளம் ஒன்று எடுத்து, சத்தியமா கீழே பொருந்த இல்லைன்னா நான் வேறு அளவுல வெட்டுவேனா.
கீழுக்கு நான் வேற நீளத்துல வெட்டுறேன், மேலுக்கு இந்த அதே 6 என்ன நாங்கள் எடுத்துக்கொண்ட நீளத்துல வெட்டுறேன். சமதூரத்துல இருக்கிற ஏயிலேருந்தும் பியிலேருந்தும் ஒரு வில் வெட்டும் போது ஒரே அளவு தூரத்துல இருக்கணும். கீழே வேற நீளத்திலையும் எடுக்கலாம். பொதுவா நாங்கள் ஒரே நீளத்துல எடுத்துறோம். எனக்கு இந்த சந்தர்ப்பத்துல அது கொஞ்சம் காணாதா இருக்கிறதால நான் கொஞ்சம் நீளத்தை குறைச்சி வேற ஏயிலேருந்தும் பியிலேருந்தும் ஒரே அளவு தூரமா இருக்கணும். அதுல மிக கவனமா இருப்பேன். ஸோ சமதூரத்துல இருக்கிற ரெண்டு புள்ளி எடுத்து அந்த ரெண்டு புள்ளியையும் இணைப்பதன் மூலம் சமதூரத்தில் இருக்க அனைத்து புள்ளியையும் கண்டுபிடிக்கிறேன். கண்டுபிடிக்கிறதோடு மட்டும் இல்லாம அதை நீட்டியும் வர்றேன். சமதூரத்தில் இருக்க புள்ளிகளின் ஒழுக்கை வரைந்து என்ன முடியல அந்த கேள்வியா, அசையும் புள்ளியின் ஒழுக்கை அமைத்து ஏபியை இடைவெட்டும் புள்ளியை ஓ என பெயரிடுக. இந்த ஏபியை இடைவெற்ற இந்த புள்ளிக்கு பேர் ஓ என்று பேர் வைக்கட்டுமா? இந்த புள்ளிக்கு பேர் ஓ. ஸோ முதலாவது கேள்வி இப்பதான் செஞ்ச முடியுது. சரி போடு. ஏன்னா இது நாங்கள் இது ஒன் பண்பா ஒரே படத்துல செஞ்சு கொண்டிருப்போம். ரோமன் இலக்கம் 1 காண விட, ரோமன் இலக்கம் 2 காண விட என்று எழுதுற இல்லையோ. அதனால நாங்க சரி போடாட்டி நாங்க செஞ்சிட்டோமோ செய்யலையோன்ற ஒரு டவுட்டும் வரும். ஓவை மையமாகவும் ஓஏ யாரையாகவும் உடைய வட்டத்தை அமைக்கும். அப்ப நீங்க என்ன செய்ய போறீங்க? மையத்துக்கு மையம் சொன்னா கவராய கூற மையத்துக்கு கொண்டு போக வேண்டிய அப்புறம் என்ன? ஓவை மையமாகவும், இதான் ஓ எழுதினது, ஓவை குறிச்சதுதான் இங்க. ஓவை மையமாகவும் ஓஏ ஆரியாகவும், இப்ப பென்சில் முனைய ஏக்கு கொண்டு வா. ஓஏ ஆரியாகவும் உடைய வட்டம் ஒன்றை அமைக்குக. அது பிக்குள்ளாலையும் போகும். என்ற சமதூரத்தில் இருக்க புள்ளி தானே. வட்டம் ஒன்றை அமைக்குக. ரோமன் இலக்கம் 2 செஞ்சாச்சு. ஏபி சமன் 6 சென்டிமீட்டர் ஆக இருக்குமாறு பரிதியில் நாங்க இருந்த அந்த வட்டத்துல புள்ளி பி குறிக்குக. ரெண்டு பக்கம் குறிக்கலாம், நாங்க மேல குறிக்கிறோம். கீழே குறிச்சாலும் அந்த படம் அந்த கண்ணாடியில ரிஃப்ளெக்ட் பண்ண மாதிரி வரும். 6 சென்டிமீட்டர் ஏயிலே, அப்ப தூரம் வந்து கவராயத்தால தானே வெட்டுனாங்க. கவராயத்துல 6 சென்டிமீட்டர் அளந்தெடுத்து, கவராயத்துல 6 சென்டிமீட்டர் அளந்தெடுத்து ஏயில கொண்டே வைக்கணும். ஏன்? ஏபி சமன் 6 சென்டிமீட்டர். அப்ப பி தான் எனக்கு தெரியாதா, நான் ஏ தெரியும் தானே. ஸோ ஏயில கொண்டே வச்சு 6 சென்டிமீட்டர் என்ற வர்ற மாதிரி நீங்க ஒரு வில்ல வந்து வெட்டுவீங்க. இதுல பெரிய பிரச்சனை என்ன, ஏற்கனவே இருக்கிற அந்த வில்லும் இதுவும் கொஞ்சம் பக்கத்து பக்கத்து போது கவனமா புரிஞ்சு கொள்ளுங்க. இதுல எது பி என்றதை வழங்கிக் கொள்ளுங்க. ரெண்டாவது கோடு வெட்டுறதுதான் பி. ஸோ 6 சென்டிமீட்டர் கீழேயும் வெட்டிருக்கலாம், மேலேயும் வெட்டிக்கலாம். நான் மேலே வெட்டுறேன், ஏன்னா நீங்க கொஞ்சம் எனக்கு படம் ஒன்றுக்கு மேலே ஒன்று கீழே சும்மா இருக்கும்ன்றாடி மேலே வெட்டுறேன். கீழே வெட்டினாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை, அது வேற விதமான படமா இருக்கும். இந்த கண்ணாடியில ரிஃப்ளெக்ட் பண்ற மாதிரி படம் வந்து சேரும். ஸோ இந்த புள்ளி தான் பி. அந்த பி என்ற புள்ளியையும் குறிக்கிறேன். அதை இணைக்க சொன்னா இணைப்போம், இணைக்க சொல்லாட்டி இணைக்க தேவையில்லை. ஏபி 7 பொதுவாக கோடு தான். புள்ளி பியை குறிக்க, பரிதியில ஒன்று புள்ளி பியை குறிக்க நாங்கள் இணைச்சு விடுவோம். இணைச்சு விடுறது என்ன, ஏபி என்று சொல்லியாச்சு தானே. ஆகவே நாங்கள் அதை இணைச்சு விடுறது எங்களுக்கு இன்னும் நல்லா. ஸோ ஏபி சமன் 6 சென்டிமீட்டர். சரி, அடிமட்டத்தை வச்சு வளர்ந்து பார்த்தா 6 சென்டிமீட்டரும் இருக்கு. ரைட், அடுத்த கேள்விக்கு போவோம். அப்ப மூன்றாவது கேள்வியும் செய்யாச்சு. ஏபி சமன் பிபி என்ற என்பவற்றை நீட்டுவதனூடாக ஏபி சமன் பிபி. ஏபி நாங்கள் நீட்டிட்டோம், நீட்ட சொல்ல முடிய நீட்டிட்டோம். பிபி இணைச்சா சரி, பிபியை இணைக்கிறேன். நீட்டுவதன் ஊடாக முக்கோணி ஏபிபியை பெறுக. பியின் ஊடாக ஏபிக்கு சமாந்தரமான கோட்டை அமைத்து முக்கோணி ஏபிபியை பெறுக பெற்றுட்டோம். இப்ப பியின் ஊடாக ஏபிக்கு சமாந்தரமாக ஒரு கோடு கீறணும். பியின் ஊடாக ஏபிக்கு சமாந்தரமான கோடை பெற்று முதல் பெறுவோம், பிறகு அதை பிறகு வருவோம். சமாந்தரமான கோடை பியின் ஊடாக பெறப்போறோம். சரி, இப்ப கேள்வி என்னண்டா, ஒரு சமாந்தர கோடு எப்படி கீறலாம், அமைக்கலாம். சும்மா கீறுறது, சும்மா கீறி போட்டு பெரும்படியா கீறி போட்டு குறிச்சு போட்டு போகலாம். ஒரு சமாந்தர கோடு எப்படி அமைக்கலாம்? Very good. ஒன்று விட்ட கோணம் சமனாக அமைப்பதன் மூலம். பொதுவா நாங்கள் அதை தான் செய்யறோம். நாங்கள் இங்க ஏதாவது ஒரு கோடு இருக்கணும், இங்க ரெண்டு கோடு இருக்கு பிள்ளை. ஸோ ஒரு சமாந்தர கோடு கீறணும்டா ஒன்று விட்ட கோணத்தை சமனாக அமைப்பதன் மூலம் இந்த கோணத்தை இதுல ஒரு வில்லொண்டை வெட்டி, அதே ஆரையோட இங்கே ஒரு வில்ல வெட்டி, அந்த நீளத்தை அளந்து இங்கே வில் வெட்டுவதன் மூலம் அந்த புள்ளியை கண்டுபிடிச்சு அதை இணைச்சு விட்டோம்டா ஒன்று விட்ட கோணம் சமனா இருக்கும். ஒன்று விட்ட கோணம் சமனாக இருந்தால் அந்த ரெண்டு கோடும் சமாந்தரமாக இருக்கும். ஏன் ஒத்த கோணத்தையுமே பயன்படுத்தலாம். இப்போ இங்க உங்களுக்கு ஒரு கோடு இருக்குடா, ஒரு குறுக்கோடி இருக்கு. அந்த இடத்துல நான் அந்த சமாந்தர கோடை கீறுறதுக்கு அந்த இடத்துல நான் என்ன செய்வேன்னா, இந்த வில்லை அளந்து இதுல ஒரு வில்லை வெட்டி இந்த நீளத்தை அளந்து அங்கே இருந்து வெட்டி இந்த புள்ளியை கண்டுபிடிச்சு இணைச்சா ஒத்த கோணம் சமனாக அமைப்பது மூலமும் நாங்கள் சமாந்தர கோடு அமைக்கலாம். மிக இலகுவானது. சாய் சதுரம் அமைப்பது இல்லை இணைகரம் அமைப்பது. நான் இங்க இணைகரத்தை பயன்படுத்துறேன் பிள்ளை, நீங்க சாய் சதுரத்தையும் பயன்படுத்தலாமா? நான் இணைகரம் வந்து மிக இலகுவானதும் துல்லியமானதும். சாய் சதுரம் புத்தகத்துல இருக்கு. சாய் சதுரம் இருந்தா இணைகரமும் புத்தகத்துக்கு வரக்கூடியதான். இணைகரம் என்றா என்ன? எதிர்ப்பக்கங்கள் நீளத்தில் சமனாக இருப்பதன் மூலம் இணைகரம் அமைக்க போறோம். சார் இணைகரம் என்றா வரைவிலக்கணம் இரண்டு சோடி எதிர்ப்பக்கங்களும் சமாந்தரம். ஆனா ஒரு நாட்பக்கல் இணைகரம் ஆவதற்கு 5 வழி இருக்கு. முதலாவது வழி இரண்டு சோடியும் சமாந்தரமா இருக்கணும். ரெண்டாவது வழி ரெண்டு சோடியும் சமனாக இருந்தாலும் இணைகரம். சோ அதைத்தான் நான் பயன்படுத்துறேன். 5ல ரெண்டாவது வழியை பயன்படுத்துறேன். சோ ஏபி இந்த நீளத்தை அளக்கிறேன். படியா பாருங்க பிள்ளைகள். ஏபி இந்த நீளத்தை அளந்து, சாரி ஏபி இந்த நீளத்தை அளந்து எதிர கொண்டு போறேன். பியில வைக்கிறேன். கவனம், இதுல எனக்கு கொஞ்சம் கவனம். பியில வச்சு இங்க ஒரு வில் வெட்டுறேன். அதே மாதிரி ஏபி இந்த நீளத்தை அளக்கிறேன். எதிர கொண்டு போய் அங்க ஒரு வில்ல வெட்டி விட்டா சரி. எதிர்ப்பக்கங்கள் நீளத்தில் சமனாக இருக்குமாறு கூறுறது. ஏபி இந்த நீளத்தை அளக்கிறேன். அப்படியே பிக்கு கொண்டு வாரேன், வில் ஒன்று வெட்டுறேன்.
ஸோ இந்த வில்லையும் இணைச்சு கம்ப்ளீட் பண்ணா இணைகரம் வரும். ஏன்னா எனக்கு இணைகரம் தேவையில்லை, எனக்கு சமாந்தர கோடு மட்டும்தான் தேவை. ஸோ பியையும் அந்த புள்ளியையும் இணைச்சு நீட்டி விடுவேன். இந்த பக்கம் நீட்டுவேன், அந்த பக்கம் நீட்டுவேன். எனக்கு அந்த பியினூடாக எனக்கு சமாந்தர கோடு வந்து கிடைக்கும். கிட்டத்தட்ட தொடலி மாதிரி இருக்கு. தொடலி என்று சொல் 10ஆம் ஆண்டு பிள்ளைகளுக்கு தெரியாத, நான் இது தொடலி இல்லையா, இவ்விடத்துல வந்திருந்தா தான் தொடலி, கிட்ட தொடலிக்கு கிட்ட. ரைட். என்ன முடியல. பியினூடாக ஏபிக்கு சமாந்தரமான கோட்டை அமைத்து அது வட்டத்தை இடைவெட்டும் புள்ளியை Q என குறிக்குக. இப்ப பிரச்சனை என்னன்னா அந்த Q என்ற புள்ளி எங்களுக்கு கண்டுபிடிக்க முடியாம இருக்கும். இந்த இவ்விடத்துக்குள்ள வரும் புள்ளி, இது சேம் தூரத்துல வரும். நான் நினைக்கிறேன் உங்களுக்கு அதை சரியா துல்லியமா இடைவெற்ற புள்ளியை கண்டுபிடிக்கிறதுல பெரிய கஷ்டம் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அந்த புள்ளி Q என்று வரும். அந்த அந்த தூரம் இதுல 6 சென்டிமீட்டர் என்று சொன்னதுக்கு பதிலாக வேற நீளத்தை பயன்படுத்தியிருந்தால், அந்த கியூன்றது இங்கால வர்றதுக்கான காரணம் 6 சென்டிமீட்டர் என்று சொல்றதுக்கு பதிலாக வேற நீளத்தை பயன்படுத்தியிருந்தா கியூவை கண்டுபிடிக்கிறது உங்களுக்கு இலகுவாக இருந்திருக்கும். பட் இது துல்லியமாக கியூவை கண்டுபிடிக்க முடியல, ஓரளவுக்கு தான் பரம்படியா தான் கண்டுபிடிக்க முடியும். பரம்படின்னு சொல்லல, அது அவ்வளவு துல்லியத்தன்மை இல்லை. ஏன்னா வில் வெட்டுது, ஆனா துல்லியமா பிடிக்க முடியல. உங்களுக்கும் அப்படிதான் வந்துச்சாடா? எல்லாருக்கும் அப்படிதான் வருது. அப்படிதான் வருது. சரி, ஓகே. பிஐ குறிக்குக. நாட்பக்கல் ABPQவை பூரணப்படுத்துக. ABPQவை பூரணப்படுத்துகன்னா ABPQ. அப்ப இந்த கோடு இருக்கு, நம்ம BQவை இணைச்சு விட்டோம்னா, சாரி AQவை இணைச்சு விட்டோம்னா அந்த நாட்பக்கல் பூரணப்படுத்தப்படும். இந்த மாதிரி வரும். அது கொஞ்சம் எனக்கு அவ்வளவு துல்லியமாக இல்லை. இந்த நாட்பக்கல் இந்த பேர் வந்து சாய் சதுரம், சாரி சரிவகம், சரிவகம் என்ற பேரை வரும். பூரணப்படுத்த சொன்னது பூரணப்படுத்தியாச்சு. ரைட். APB கோணத்தின் பெருமானத்தை காண்க. கவராயம் வச்சு அளக்கலாமா? சாரி, பாகமானி வச்சு அளக்கலாம், அளந்தெழுத முடியும். ABP APB APB கவராயம் வச்சு அளந்தா 90 பாக வரும். ஏன் 90 பாக வருதுன்னு நீ யோசிச்சியண்டா நீ கேத்திர கணித ரீசன்லயே விட கொடுத்துருவ. என்ன பெருமானத்தை காண்கன்னு தான் சொன்னது, காரணம் கேட்கல. காரணம் என்றா அது 90 இருக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கும், அது என்னன்றதை பார்க்கணும். 90 இருக்கிறதுக்கு என்னடா காரணம்? அரைவட்ட கோணம், செங்கோணம். ஸோ இந்த கேள்விக்கு மட்டும்தான் நாங்கள் இப்ப என்ன சொல்ல போறோம், விடை ஒன்று கொடுக்க போறோம். வினா இலக்கம் 8ல நாங்கள் இந்த கேள்விக்கு மட்டும்தான் இப்ப புள்ளி கொடுக்க போறோம். சாரி, என்ன அப்ப ரோமன் இலக்கம் இதுக்கு மட்டும்தான் எழுதுவோம், மற்றதுக்கு ரோமன் இலக்கம் 1 2 3 எழுத மாட்டோம். இது இந்த ரோமன் இலக்கம் நான் நினைக்கிறேன் 4 நினைக்கிறேன், இல்ல 5. அஞ்சாவது கேள்விக்கு மட்டும் ABB சமன், அது கூட தேவையில்லை. 90 பாகை காரணம் போடுவோம். அரைவட்ட கோணம் செங்கோணம். இங்க காரணம் கேட்கல, அதனாடி காரணம் போட வேண்டிய அவசியமும் இல்லை. சரி, புள்ளி திட்டத்தை சொல்றேன் பிள்ளைகள். ஏபி இந்த நீளத்துக்கு ஏபி கீற சொன்னது அதுக்கு ஒரு புள்ளி. செங்குத்திருகூறாக்கி கீறதுக்கு கட்டாயம் 2 புள்ளி. ஓவ மையமாக கொண்டு வட்டம் ஒன்று அமைக்க சொன்னதுக்கு அதுக்கு 2 புள்ளி கொடுக்கலாம். ஆனா இங்க புள்ளி திட்டம் கொஞ்சம் காணாம இருக்கிறதால ஒரு புள்ளி கொடுக்குறேன். ரைட். சமாந்தர கோடு கீறதுக்கு 2 புள்ளி. அதுக்கு பிறகு இது வரும் பாருங்க, சமாந்தர கோடு கீறதுக்கு 2 புள்ளி. அதுக்கப்புறம் என்ன சொன்னது, கியூவை கண்டுபிடிச்சு அந்த நாட்பக்களை பூர்ணப்படுத்த சொன்னது அதுக்கு 2 புள்ளி. இந்த நீளம் 90 பாகை என்றதுக்கு ஒரு புள்ளி, காரணம் சொல்றதுக்கு ஒரு புள்ளி. காரணம் சொல்லாம விடலாம் தானே இருந்தா உண்மைதான். காரணம் சொல்லாமையும் புள்ளி கொடுக்கலும், காரணம் சொல்றதுக்கும் அங்க புள்ளி வரும். ஸோ குறித்த இந்த வினாவுக்கு உங்களுக்கு 10க்கு எத்தனை? இல்லை, எனக்கு ஒரு பிரச்சனை என்னன்னா அந்த கியூவை துல்லியமாக கண்டுபிடிக்க முடியாம போனது மட்டும்தான் எனக்கு இருக்கிற பிரச்சனை. ஏன்னா அந்த நீளம் கொஞ்சம் சின்ன நீளமாக இருந்ததால அதை துல்லியமா கண்டுபிடிக்க முடியல. மற்றபடி எந்த சிக்கலும் இல்லை. ரைட்.